அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. தத்பிரசாய வித்மே மகா சேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரதிஜாதி. சுப்பிரமணிய சாமியுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திற்கு திருவருளாலும் இந்த வாரத்துக்கு உண்டான மேசராசிக்கு உண்டான பலன் 15.2.2026 முதல் 21.2.2026 வரை இந்த வாரத்துக்குள்ள என்னென்ன மேசராசிக்கு நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதனால நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. மேச ராசி அப்படிங்கிறது மேட ராசி. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் உடையவர்கள் மேசராசி. இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துக்குண்டான கிரக பலன் அருமையாக உள்ளது. இருப்பினும் சற்று குறைவான பலனே கொடுக்கும். சற்று எச்சரிக்கையாக கவனமாக இருந்து செயல்படக்கூடிய தன்மை உடையது. 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல கிரகங்கள் நிறைய கிரகங்கள் கூடியிருப்பது சற்று மந்த நிலை கொடுக்கும். ஞாபகம் மறதி அதிகரிக்கும். பழி வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய தன்மை, தொழில கவனம் செலுத்த வேண்டிய தன்மை அனைத்தும் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருந்து வரக்கூடிய காலம். லாபஸ்தானத்துல நிறைய கிரகம் இருந்தால் கோடீஸ்வர யோகம் சொல்லுவோம். நிறைய கிரகம் லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல இருந்தா நன்மையே. ஆனா ஒன்று ஒன்று பகையாக இருந்தால், பகை வீட்டுல போய் சில கிரகங்கள் அமரும் போது அது சுபத்தன்மை கொடுக்காது. ஆகவே உங்க லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகத்தால் உங்களுக்கு ஏதேனும் நன்மையான இல்லை அப்படின்னு சொல்லலாம். சற்று குறைவான பலன் கொடுக்கும். நீங்கள் இருக்கக்கூடியது எச்சரிக்கை, கவனம். பிறரிடம் உரையாடும் போதும், பிறரிடம் கலந்து பேசும் போதும், குழந்தைகிட்ட பேசும் போதும் எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க ஆண் மகனாக இருந்த பெண்களிடம் பேசும்போது, ஒரு பெண்ணாக இருந்தா நீங்க ஆணோட பேசும்போது பழி சொல்லுக்கு ஆளாகாமல் இருப்பதே சிறந்தது. அவமானங்கள் சந்திக்காமல் இருப்பது இந்த வாரத்துல நீங்க சற்று கவனம், எச்சரிக்கை தேவை. சந்திரனும் 17ஆம் தேதி கும்பராசியிலே 11ஆம் இடத்துல வந்துடும் போது மனக்கலக்கம் உண்டாகும், அவசர புத்தி கொடுக்கும். இந்த வேலை உடனே செய்து ஆகணும், இந்த ஒப்பந்தம் வருதுன்னா நீங்க சற்று கவனமாக இருக்கணும். ஏழரை சனி தொடக்க காலம், அதாவது அடுத்த மாதம் 6ஆம் தேதி 6/3/2026 உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாக போகுது. இப்ப லாபஸ்தானத்துல தான் சனி பகவான் இருக்கிறார். ராகுவோட கலந்து இருக்கிறாங்க. சுக்கிரன், புதன் அனைத்து கிரகங்கள் சேர்ந்து சந்திரனும் அதிலே சேர்ந்து வரும்போது 17ஆம் தேதி உங்களுக்கு அதிகமான நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். 17 இருந்து உங்களுக்கு 19 வரைக்கும் ரொம்ப இந்த 2-2.5 நாள் உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஆகவே நிதானமாக எப்படி இருந்தாலும் நீங்க நிதானத்தை கையாளந்தே ஆகணும். உங்க ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கும் போது உங்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேரக்கூடிய தன்மை, பூமி லாபம் அடையும். நீங்க செல்லும் இடம் வெற்றி பெறக்கூடிய தன்மை கொடுக்கும். நீங்க ஜெயிக்கக்கூடிய தன்மை உண்டாகும். செவ்வாய் பகவான் உங்களை தூக்கி விடுவார். ஆகவே செவ்வாயினால் உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் உண்டு. எப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை செவ்வாய் பகவான் உங்க ராசிநாதன் உச்சம் அடைகிறார். ஆகவே இந்த உச்ச பலன் நீங்க முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது. திருமணத்துக்கு உண்டான தயாராகணும். திருமணத்துக்கு தாமதிக்க கூடாது. இந்த காலத்துல இந்த வரன் பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது. இந்த வாரம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நீங்க ஏதேனும் வந்த வரனை நீங்க தட்டி கழிக்காமல் இருந்து இன்னும் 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 எதிர்பார்ப்பு நிறைய பேர் இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை சற்று குறைத்து கொண்டு இந்த வரன் எனக்கு ஓகே பிடிச்சிருக்குன்னு சொன்னா அதி விரைவில் தீர்மானம் நடத்தக்கூடிய தன்மை உண்டாகும். லாபஸ்தானத்துல சில கிரகங்கள் சுமாராக பலன் கொடுத்தாலும் அதுவே உங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான பாக்கியம் உங்களுக்கு கொடுத்துரும். மான வாழ்க்கை உண்டாகும். 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல ரெண்டுக்கும் 7ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருப்பதால் அதிகமாக நன்மை உண்டாகும். ஆகவே குரு பலன் உங்களுக்கு இருக்குதா இல்லையான்னு நீங்க யோசிக்க கூடாது. குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பார்வையை பார்க்கிறார். அதாவது 3ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பார்வையை பார்க்கணும். உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல பார்க்கும்போது திருமணத்துக்கு உண்டான பாக்கியம் கிடைக்கும். அதே குரு 9ஆம் பார்வைக்குள்ள கிடைக்கும் போது வீடு மனை வாசல் அமைக்கக்கூடிய தன்மை, வண்டி வாகனங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை உண்டாகும். ஆகவே 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுனால் சற்று மனசோர்வு உண்டாகும். உடல் ரீதியாக கொஞ்சம் சற்று பாதிப்பு உண்டாகும். சோர்வு தன்மை கொடுக்கும். இது நீங்கள் சற்று நிதானமாக இருந்து கவனித்துக் கொள்வதே கால சிறந்த பலன் கொடுக்கும். இந்த வாரத்தில் நீங்க அம்பிகை வழிபாடு தவறாம செய்து வரணும். கால பைரவரை வழிபாடு செய்து வரும்போது உங்களுக்கு எல்லா நலம் பெற்று வாழக்கூடிய தன்மை கொடுப்பது. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க வளமுடன்.